உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னிலை வகிப்பதாக சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், இந்தியாவில் உற்பத்தி துறையில் உள்ள பெண்களில் நாற்பத்தி மூன்று சதவீதத்தினர் தமிழ்நாட்டில் பணியாற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூற்று நாற்பத்தி ஓரு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், நாற்பத்தி மூன்று குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவுகள் மற்றும் முப்பத்து ஒன்பது சிறப்பு இளஞ்சிறார் காவல் பிரிவுகள் செயல்பட்டு வருகின்றன. பெண்கள் உதவி மைய எண் ஒன்று எட்டு ஒன்று மற்றும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஆகியவை மிகச் சிறப்பாக செயல்படுவதாக தெரிவித்தார். பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை நாடு முழுமைக்கும் லட்சத்திற்கு அறுபத்தைந்து என்றால் தமிழ்நாட்டில் லட்சத்திற்கு இருபத்தி நான்கு என்ற அளவில் கட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.